Hi guys, நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போறீங்க பார்த்தீங்கன்னா, நான் புதுசாக ஒரு பேட் grip ஒன்று வாங்கியிருக்கேன். அதை அன்பாக்சிங் பண்ணுறேன். அந்த வீடியோ தான் கைஸ் இது. நிறைய பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க, ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க கைஸ். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த கிரிக்கெட் பேட் grip வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். இங்கே பாருங்க கைஸ், இந்த அமேசானில் வாங்கினேன் கவரு. பாருங்க கைஸ், பேட் grip ரெண்டும். அப்புறம் இது வந்து கோன் வாங்குனது, இது எப்பயோ வாங்குனது தான் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், பேட் grip நான் நம்ம நினச்ச மாதிரி, நாங்கள் புக் பண்ண மாதிரி எல்லோ கலரே வந்துச்சு. ஏன் எல்லோ கலர் புக் பண்ணோம்? எல்லாரும் எல்லோ கலர்னா உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ பெரிய சிஎஸ்கே பண்ணிட்டேன். அதனால தான் எல்லோ கலர் புக் பண்ணேன். இல்லை வேறு கலர் புக் grip book பண்ணுவேன். சரி, கிரிப்போட இந்த கிரிப்போட டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து சைடில் பாருங்க ஸோ இமேஜாகவும் ஷோ பண்ணுறேன். ப்ளஸ் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், கமெண்ட் செக்ஷன்லேயும் போடுறேன். இதோட நம்ம வந்து இந்த கிரிப்பு சும்மா வச்சுருந்தா எப்படி பேட்டில் நம்ம போட்டு சும்மா டெமோ காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க கைஸ், நம்ம பேட்டோட கிரிப்பு போட்டோம். இப்போ நம்ம டெமோ காட்டுறோம். இது வந்து என் பழைய பேட்டு கைஸ். பாருங்க, பழைய பேட்டு, அது கிரிப்பு போட்டிருக்கோம். நல்லா இருக்குது, எல்லோ கலரில் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக கையில் ஒரு நிற்கிது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து சைடில் இமேஜாக கூட ஷோ பண்ணுறேன். அதெல்லாம் வந்து எல்லா ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சைடில் ஷோ பண்ணுறேன் கைஸ். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி தான் என்னமோ வருது. ரெண்டு கிரிப் இருக்கு பாருங்க. கிரிப்பில் எதுக்கு அவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அவ்வளோ ரேட்டெலாம் போடல. கிரிப்புக்கு அவ்வளோ ரேட்டு கொடுத்து நான் வாங்க வேணாம் அப்படி வாங்கல. இல்லாட்டி நான் ரேட்டு போட்டு கிரிப் வாங்கியிருப்பேன் கைஸ். இதோட நம்ம வந்து கிரிப்போட அன்பாக்சிங் வீடியோலாம் போட்டேன் கைஸ். இதோட நம்ம வந்து அடுத்த வீடியோவில் என்ன போடணும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க கைஸ். இதோட நம்ம வீடியோ முடிச்சிடலாம். Signing out cricket Franklin. Thank for வாட்சிங். Bye guys.